السلام عليكم ورحمة الله وبركاته. حامدا ونصلي عما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். எனதருமை இஸ்லாமிய சொந்தங்களே, நாங்கள் ரமலானில் பாவர்க்கத்தான மாதத்தில் உள்ளோம். இந்த ரமலானில் நாங்கள் தொடர்பையானாக ரமலானை பற்றி தெரிந்து வருகின்றோம். அதனுடைய தொடராக நாங்கள் இன்றைக்கு ரமலை ரமலானை எப்படி எவ்வாறு கழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ரமலான் என்பது சில நபர்களுக்கு, முஸ்லிம்களுக்கு நன்மை செய்யக்கூடியதாகவும், சில நபர்களுக்கு இந்த ரமலானில் கேலியும் கூத்தும் என்ஜாய் பண்ணுறதுக்காகவும், மற்றும் சில நபர்களுக்கு பாவங்கள் செய்வதற்காகவும் எனது அமையும். ஆனால் ஒரு உண்மையான முஸ்லீமுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது தரு தந்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக கருதி அவன் இதை சரியான ரீதியில் செலவு செய்வான். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நிஅமதானி மக்பூனுன் ஃபீஹிமா கஸீரும் மினன் நாஸ் அஸ்-சிஹ்ஹத்து வல் ஃபிராக். அல்லாஹ் கொடுத்த நிஅமத்துகளில் மிகப்பெரிய நிஅமத்துகள் இரண்டு. அந்த இரண்டையும் இரண்டையும் மனிதன் மிகவும் உதாசீனப்படுத்துகிறான். ஒன்று ஆரோக்கியம், இன்றொன் இன்னொன்று சமயம். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸில் கூறுகிறார்கள், யகத்தினும் ஹம்சன் கப்ல ஹம்சின், ஐந்து விஷயங்களுக்கு முன்னாடி ஐந்து விஷயங்களை நீங்கள் கனிமத்தாக, உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஹயாத்துக கப்ல மௌத்திக், உங்களுடைய மரணத்திற்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நல்ல முறையில். வசிஹத்திக கப்ல சக்மிக், நீங்கள் நோய்வாய்ப்படுகின்ற முன்னாடி உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதில் நீங்கள் என்னவெல்லாம் நல்ல அமல்கள் செய்ய முடியுமோ, என்னவெல்லாம் நன்றாக இருக்க முடியுமோ, ஆகிரத்திற்காக வேண்டி நீங்கள் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதனை நீங்கள் நோய்வாய்ப்படுவதற்கு முன்னாடி தொழுது கொள்ளுங்கள். நோய்வாய்ப்படுவதற்கு முன்னாடி நோன்பு நோற்றுக்கொள்ளுங்கள், ஜகாத்து கொடுத்து விடுங்கள். மற்றும் ஃபராக கபில சக்மிக், நீங்கள் நீங்கள் பிஸியாவதற்கு முன்னாடியே உங்களுடைய காலி டைமை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு வக்து வரலாம், அப்பொழுது நீங்கள் செய்ய நினைத்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு செய்ய முடியாமல் போகலாம். ஒரு வக்து வரலாம், அல்லாஹ் துவா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொழுவ கூட நேரம் இல்லாமல் இருக்கலாம். அந்த நேர நேரம் வருவதற்கு முன்னாடி அல்லது உங்களுடைய மௌத்து வருவதற்கு முன்னாடி அந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு சமயமையும் எதிர்பார்க்க முடியாது. அந்த நேரத்தில் நீங்கள் அந்த நேரத்திற்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய சமயத்தை, உங்களுடைய நேரத்தை நீங்கள் நல்ல ரீதியில் செலவு செய்யுங்கள். வஷபாபக கப்ல ஹர்மிக், உங்களுடைய முதுமைக்கு முன்னாடி, நீங்கள் கிழவனாவதற்கு முன்னாடி உங்களுடைய இளமையில் நீங்கள் செய்ய நீங்கள் நல்ல அமல்களை செய்து விடுங்கள். வகினாஅக கப்ல ஃபக்ரிக், நீங்கள் சதகா செய்து கொள்ளுங்கள் நீங்கள் ஏழையாவதற்கு முன்னாடி. இந்த ஐந்து விஷயங்களையும் சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் இந்த ஐந்து விஷயங்களுக்கு முன்னாடி ஐந்து விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அவகாசமாக நீங்கள் கருதி கொள்ளுங்கள். நாங்கள் இந்த ரமலானில் இந்த ஐந்து விஷயங்களை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த ஐந்து விஷயங்களும் எங்களுக்கு ரமலானுக்காக எவ்வளவோ உதவி செய்யக்கூடியதாக இருக்குது. எங்களுக்கு ரமலானில் மௌத்து வரலாம். நாங்கள் இந்த ரமலானில் என்ன பண்ண என்ன பண்ணலாம்? நோய்வாய்ப்படலாம். எங்களுக்கு வந்து இந்த ரமலானில் பிஸியாகி விடலாம். எங்களுக்கு இந்த ரமலானில் நாங்கள் முதுமை அடைந்து விடலாம். முதுமையின் காரணமாக நாங்கள் ரமலானில் நோன்பு இருக்காமல் இருக்கலாம். அல்லது எங்களுக்கு இந்த ரமலானில் ஜக்காத் கொடுக்க முடியாமல் இருக்கலாம். எனவே எனதருமை இஸ்லாமிய சொந்தங்களே, இந்த ஐந்து விஷயங்களுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஐந்து விஷயங்களுக்கு முன்னாடி நாங்களோட எங்களுடைய வாழ்க்கையை மிகவும் கனிமத்தாக ஒரு வாய்ப்பாக கருதி கொண்டு நாங்கள் என்ன பண்ணலாம், நல்ல விஷயங்களை செய்யணும். எனவே எனதருமை இஸ்லாமிய சொந்தங்களே, இந்த ரமலானை நாங்கள் எதிர்பார்த்தோம். எதிர்பார்த்து விட்டு அதை நாங்கள் அடைந்து விட்டோம். நாங்கள் பார்த்து கொண்டிருப்போம், இந்த ரமலான் போய்விடும். ஆனால் நாங்கள் ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு நொடியையும் நாங்கள் அனுபவிக்க வேண்டும். ஒவ்வொரு நிமிஷத்தையும் நாங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நிமிடத்தையும் நாங்கள் நல்ல விதத்தில் செலவு செய்ய வேண்டும். நாங்கள் ஒரு வியாபாரத்தை ஆரம்பித்தோம் என்று சொன்னால் அதில் நாங்கள் லாப நஷ்டங்களை கணக்கிடுவதுண்டு. ஆனால் எங்களுடைய இந்த சம சமயத்தை நாங்கள் கணக்கிட வேண்டும். எங்களுடைய இந்த இளமையை நாங்கள் கணக்கிட வேண்டும். எங்களுடைய இந்த ஆரோக்கியத்தை நாங்கள் கை கணக்கிட வேண்டும். இந்த வாழ்க்கையை நாங்கள் கணக்கிட வேண்டும். அதே மாதிரி அதே அதே போல் இந்த ரமலானில் நாங்கள் ஒவ்வொரு விஷயத்திற்கும் நாங்கள் என்ன பண்ண வேண்டும், சமயத்தை ஒதுக்கி வைக்க வேண்டும். ஒரு டைம் டேபிள் பிரகாரம் நாங்கள் என்ன பண்ண வேண்டும், தொழுகைக்காக வேண்டி, எனது ஜகாத்துக்காக வேண்டி, நாங்கள் செய்யக்கூடிய அளவிற்காக வேண்டி, எல்லாவற்றிற்காக வேண்டி என்ன பண்ண வேண்டும், இது பண்ண வேண்டும். ஏனென்று சொன்னால் ஏனென்று சொன்னால் இந்த ரமலான் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுக்கு ஒரு வாய்ப்பாக தந்திருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதனுக்கு தக்வாவை உயர்த்துவதற்காக வேண்டி இந்த இந்த ரமலானை இறக்கியிருக்கின்றான். இந்த ரமலான் என்பது நம்மளுக்கு எவ்வளவு முக்கியமானது என்று சொன்னால், இந்த ரமலானில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை சொர்க்கத்துடைய வாசல்களை திறந்து வைத்து வைக்கின்றான், நரகத்துடைய வாசல்களை மூடி மூடச் செய்கின்றான், ஷைத்தானை சங்கிலிடச் செய்கிறான் மற்றும் எல்லா நல்லவர்களையும் நம்மளுடைய நம்மளுடைய முன்னாடியே வச்சிருக்கான். நீ மற்ற மாதங்களை காட்டிலும் நீங்கள் என்ன பண்ண வேண்டும்? இந்த மாதத்தில் அதிக அதிகமாக நல்ல அமல்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி நல்லவர்கள் நம்மளை நம்மளிடையே நம்மளை வந்து அடைவார்கள். இந்த ரமலான் என்பது ஒரு கண்ணாடி போல். நீங்கள் இந்த ரமலானில் உங்களை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்களோ அவ்வாறே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களை நீங்கள் காணுவீங்க. இந்த ரமலானில் நீங்கள் எந்த மாதிரி உங்களை நீங்கள் ட்ரெயின் பண்ணீங்க பண்ணுறீங்களோ அதே மாதிரி மற்ற மாதங்கள்லையும் மற்ற மாதங்கள்லையும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த இதனுடைய பிர பிரதிபலிப்பை பார்ப்பீங்க. நாங்கள் சஹாபாக்களை பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் இந்த ரமலான் மாதத்தில் எந்த அளவுக்கு தான தர்மங்கள் செய்வார்கள் என்றால் அதுக்கு அளவில்லாத அளவிற்கு அவர்களுடைய காசு, அவங்களுடைய ஒஹதாக்கள், அவங்களுடைய சக்தி எவ்வளவு முடிஞ்சதோ அவங்கள் இஸ்லாத்திற்காக வேண்டி செலவு செய்வார்கள். அவர்கள் இந்த உலகத்திற்கு எதிரான ஒரு மார்க்கத்தை எண்ணிக்கொண்டார்கள். இந்த இஸ்லாம் என்பது நாங்கள் எத்தனை விஷயங்கள் அல்லாஹ்க்கு பிடிக்குமோ அதை செய்வதற்கு எனது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை இறக்கி வைக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், வ அவ்ஃபு பிஅஹ்தி ஊஃபி பிஅஹ்திஹிம். நீங்கள் என் என்கிட்ட செய்த வாக்தானத்தை, என்கிட்ட செய்த அந்த சத்தியத்தை நிறைவேற்றுகிறீர்கள் என்று சொன்னால் நான் உங்களுக்கு கொடுத்த வாக்தானத்தை, அந்த வாக்கை நான் நிறைவேற்றுவேன். இந்த நம்மளுடைய பூர்வீகர்கள், நம்மளுடைய முன்னோர்கள் உள்ளவர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்களாம், இந்த இந்த மாதத்தை முழுமையாக இபாதத்திற்காக வேண்டி செலவு செய்வார்களாம். இரவு பகலாக என்னென்னவெல்லாம் அவர்களுக்கு முடியுமோ. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகலெல்லாம் நோன்பு நோற்றுவிட்டு இரவெல்லாம் தஹஜ்ஜுத்திலே கழிப்பார்கள். ஆனால் நாங்கள் இந்த ரமலானில் நாங்கள் என்ன பண்ணுவோம், கிரிக்கெட்டு பார்க்குறதுன்னுக்கிட்டு மற்றும் இதர பாவமான காரியங்களில் நாங்கள் என்ன பண்ணுவோம், ஈடுபட்டு கொண்டு இதை நாங்கள் அநியாயமாக செலவு செய்கின்றோம் இந்த வக்தை. இந்த ரமலான் என்பது எங்களுக்கு ஒரு பாவ மன்னிப்பு தேடக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கின்றது.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மக்களை பாவ மன்னிப்பு அதிகமாக தேட செய்ய சொல்கின்றான். ரமலானில் உள்ள நம்ம நமக்கு தேவைப்படுகின்ற எல்லா விஷயங்களும் எனது இந்த மாதத்தில் நமக்கு கிடைக்கும். யாருடைய மனிதன் இந்த ரமலானை பெற்றுவிட்டு அதில் அவன் நோன்பு நோக்கவில்லை என்று சொன்னால், அதாவது அவனுடைய பாவத்தை மன்னிக்கச் செய்யப்படவில்லை என்று சொன்னால் அவன் நாசமடையட்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொன்னதை நம்ம வந்து ஞாபகம் படுத்திக்கணும். முதன் முதலில் நாங்கள் இந்த ரமலானில் ஞாபகம் வச்சுக்கிற வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், எங்களுடைய நிய்யத்தை நாங்கள் உறுதி செய்ய வேண்டும். நாங்கள் எங்களுடைய ரமலானில் நிய்யத்தை சரி செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் எங்களுடைய நிய்யத்து சரியில்லை என்று சொன்னால் எந்த ஒரு அமலும் சரியாக ஆகாது. எங்களுடைய நிய்யத் என்பது மிகவும் மிகவும் முக்கியமான ஒன்று. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்னமல் அமாலு பின்னியாத் வ இன்னமா லிகும்ரி லிகுல்லி இம்ரிஇம் மா நவா. அதாவது ஒரு மனிதனுக்கு தான் நிய்யத்து செய்ததை செய்ததே வந்து கிடைக்கும். அவன் என்ன நிய்யத்து செய்தானோ அது மட்டும்தான் கிடைக்கும். அதுக்கு ஒரு உதாரணத்தையும் கொடுக்குறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நபர் அல்லாஹுடைய பாதையில் ஹிஜ்ரத் செய்கிறார் என்று சொன்னால் அவருடைய நிய்யத்து வந்து அல்லாஹுவையும் மற்றும் ரசூலையும் அடைவதாக இருந்தால் அவருக்கு என்ன கிடைக்கும்? அல்லாஹும் ரசூலும் கிடைப்பார்கள். அது அது இல்லாமல் அவர் ஒரு பெண்ணை கல்யாணம் முடிப்பதற்காகவோ அல்லது வியாபாரம் செய்வதற்காகவோ நியத்து வைத்தார் என்று சொன்னால் அவருக்கு என்ன கிடைக்கும்? அந்த வியாபாரமும் அந்த கல்யாணம் செய்த செய்யக்கூடிய அந்த விஷயங்களே கிடைக்கும். அவருக்கு வந்து ஹிஜ்ரத்துடைய நன்மை கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இங்கு நிய்யத் என்றால் என்ன? நிய்யத் என்றால் மனசில் நினைக்கக்கூடிய ஒரு சங்கல்பம், ஒரு நிய்யத். நாங்கள் மனசில் நினைத்து நினைத்தாலே போதும், அதை வாயை கொண்டு மொழிய தேவையில்லை. எங்களில் சில நபர்கள் என்ன பண்ணுவார்கள், நிய்யத் என்று சொன்னாலே என்ன பண்ணுவார்கள், நாங்கள் இந்த ஒரு துவாவை ஒன்று கற்று கற்று வைத்திருப்போம். அந்த துவாவை நாங்கள் ஓதி விடு ஓதத்தான் என்ன பண்ணுவோம், காத்திருப்போம். ஆனால் வந்து இதுக்கு ஆதாரம் இல்லை. நாங்கள் நோன்பு நோற்பதற்காக வேண்டி எந்திரிக்கின்றோம். எங்களுடைய நியத்து என்னவாக இருக்குது? நான் நோன்பு பிடிக்கத்தான் சஹரிக்காக வேண்டி. சில நபர்கள் என்ன பண்ணுவார்கள், நொவைத்து சோம சோமகதின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிய்யத்தை வந்து கூறுவார்கள். அந்த அந்த ஒரு நிய்யத்தும் தவறான ஒரு விஷயம். சில நபர்களுடைய நிய்யத்து என்னவாக இருக்கும், நாங்கள் பருமனை உடல் பருமனை குறைப்பதற்காக வேண்டி நோன்பிருக்கின்றோம் என்று நிய்யத்து வைத்துக் கொள்வார்கள். இப்படி பெறுவதும் என்னது, தவறான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் சில நபர்கள் மக்கள் என்ன நினைப்பார்களோ அப்படின்னு சொல்லிட்டு நிய்யத்து நிய்யத்தில் இருக்கும், அதுவும் தவறான விஷயம். மற்றும் சில நபர்கள் மக்களிடையே எங்களுக்கு பெருமை இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிய்யத்து வைப்பார்கள். அதுவும் வந்து என்ன பண்ண என்ன என்ன பண்றது, தவறான ஒரு விஷயம். இவைகள் எல்லாம் எங்களுடைய நியத்தாக இருந்து இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நாங்கள் என்ன பண்ணுவோம்? நஷ்டவாளாக வாளிகளாக ஆகிவிடுவோம். எனவே இஸ்லாமிய சொந்தங்களை, நாளை வரக்கூடிய பயானில் நாங்கள் இதர விஷயங்களை பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துவா என்னவென்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து எதை கேட்டோமோ அதை பிரகாரம் அமல் செய்யும் நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.